தங்கத்தை கூட உரசி பார்த்து வாங்கணும் நம்ம ஊர்ல பெரியவங்க சொல்லுவாங்க. அது தங்கத்துக்கு மட்டும் கிடையாது, லேப்டாப்புக்கு பெர்ஃபெக்டா பொருந்தும். காரணம் அதுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லா பாருங்க. இதுதான் அவர் துபாயில இருந்து வாங்கிட்டு வந்த new laptop, brand new லேப்டாப்னு லேப்டாப் ஃபுல் பாக்ஸ் சார்ஜரோட கொடுத்துருக்காங்க. இது முதல்ல new laptop தானாங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் செக் பண்ணணும். இந்த லேப்டாப்பை டீட்டெயிலாக பாருங்க. ஸோ பார்க்கறதுக்கு பக்காவா நீட்டா இருக்கு இல்லையா? ஒரு யூஸ்ட் லேப்டாப்போ ஒரு நீங்க இந்த லேப்டாப் வந்து ஒரு 2 நாள் யூஸ் பண்ண மாதிரி கூட இல்லை. இந்த லேப்டாப்ல இது சேல்ஸ் பண்ணவர் ஒரு கோக்கமாக்கான வேலையை பார்த்துருக்கிறாரு. உண்மையை சொல்ல போனா ரொம்பவே நீட்டா பண்ணிருக்காங்க, கண்டே பிடிக்க முடியல. பாக்குறதுக்கு பிராண்ட் நியூவா தெரியுது இந்த பேனலு. ஹெச்பியில அந்த ஒரிஜினல் பேனலுக்கு மேல பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. ஆனா பாக்குறதுக்கு பெயிண்ட் அடிச்ச மாதிரி சுத்தமா தெரியல, அந்த அளவுக்கு ஃபினிஷிங்கா இருக்கு. ஸோ ப்ரோ புக்ல இந்த இடத்துல ப்ரோ புக்கு தெரியுது பாருங்க. இது ஆக்சுவலா ரொம்ப கிளீனா இருக்கும். இவங்க பெயிண்ட் பண்ணிட்டதுனால கொஞ்சம் டல் ஆயிருச்சு. இந்த ஆன் பட்டனு இதுக்கு மேல ஃபுல்லா மாஸ்க் பண்ணி அடிச்சிருக்காங்க, மேல பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃபினிஷிங்கை மிஸ் பண்ணது இந்த இடத்துல தான். ஸோ தெரியுதுங்களா, அவங்க பெயிண்ட் இந்த இடத்துல ஒழுங்கா பண்ணல. நெக்ஸ்ட் ஸ்டேஜ் பாத்தீங்கன்னா, ஸோ லைட்டா நம்ம கையில தேய்ச்சாலே பெயிண்ட் வருது. இது என்ன பிரமாதம். இதுக்கப்புறம் ஒன்று இருக்கு. ஹெச்பியில் சார்ஜர் மாத்தினா எல்லாருக்கும் தெரியும், இங்கே ரெட் லைட் எரியும். இதுல மட்டும் சில்வர் லைட் எரியுது. நம்ம க்ளீன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ உங்களுக்கு ப்ராப்பராக ரெட் கலர் தெரியுதுங்களா? ஃபைனலாக இன்னொரு விஷயம் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லேப்டாப் ஆன் பண்ணிட்டு F10 button press பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பயோ செட்டிங்ஸ் வரும். ஸோ இதில் வந்து சிஸ்டம் இன்ஃபர்மேஷன் இருக்கும். சிஸ்டம் இன்ஃபர்மேஷனை கிளிக் பண்ணீங்கன்னா இதில் கிளியராக காமிக்குது பாருங்க, பார்ன் ஆன் டேட்டுன்னு காமிக்குது இல்லையா? 5/11/2017, 2017 வருஷம் மேனுஃபேக்சர் பண்ண லேப்டாப். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ பண்ணதுக்கான முக்கியமான காரணம் இதுதான். ஃப்ரெண்ட்ஸ், ஹெச்பியாக இருந்தால் எலைட் புக்கு, ப்ரோ புக்கு, டெல்லாக இருந்தால் latitude, அதே மாதிரி லெனோவோவாக இருந்தால் திங்க் பேடு, திங்க் சென்டர், இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் நீங்கள் வாங்கும் போது கண்டிப்பாக கொஞ்சம் அவேர்னஸோட இருங்க. காரணம் கேட்டிங்கன்னா, டெய்லி நம்மளும் laptop service பண்ணுற வீடியோ போட்டுட்டு இருக்கிறோம். டு பி ஃப்ராங்க், இந்த லேப்டாப் ஒரு used laptop ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் அவர் டைம் ஆச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு தெளிவாக பண்ணியிருக்காங்க, கண்டே பிடிக்க முடியல எந்த இடத்துலையுமே. ஸோ ஜென்ரலாக லேப்டாப் பற்றி அந்த அளவுக்கு தெரியாதவங்ககிட்ட போய் இது new laptop சொன்னா கண்டிப்பாக new laptop நினைச்சு தான் அதை வாங்கியிருப்பாங்க. ஸோ இந்த பாயிண்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்கேமர்ஸ் நிறைய யூஸ் பண்றாங்க. ஸோ இதனால தான் ஒரு யூஸ்ட் லேப்டாப்போ நியூ லேப்டாப்போ எப்படி நம்ம டீட்டெயிலாக பார்த்து வாங்கணுங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஐ பட்டன்ல கொடுத்துருக்கேன். ஃபைனலாக ஃப்ரெண்ட்ஸ், லேப்டாப்ல மட்டும் இந்த பிரச்சனை இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அடாப்டர், பேட்டரி, ரேம் எல்லாத்துலேயும் இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ விலையை மட்டும் பார்த்து என்னைக்கு பொருளை வாங்காதீங்க, அது உண்மையிலே ஒரிஜினலாங்கிறத பார்த்து என்ஷூர் பண்ணி வாங்குங்க. ஒரு பொருள் வாங்கினதுக்கு அப்புறம் ஐயோ நம்ம ஏமாத்துறோம்னு நினைக்காம கன்சியூமர்ஸ் நீங்க தான் அவேரா இருக்கணும். Thank you.